அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஜுமா நாளில் தொழுத இடத்திலிருந்து ஓத வேண்டிய மகத்தான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தொழுத இடத்திலிருந்து இந்த இரண்டு வார்த்தைகளையும் நீங்கள் திக்ராக ஓதி பாருங்கள். அல்லாஹ் தாலா அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். அந்த திக்ரானது யா கனியு யா முகுனி. இது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள். இந்த பெயரை கொண்டு நம்ம கேட்கும்போது அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையுமே நமக்கு கபூலாக்குறான். இன்னும் நமக்கு செல்வத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே நமக்கு நீக்கி மிகப்பெரிய செல்வந்தராக்குறான். செல்வத்தில் உயர்ந்த நிலையை கொடுக்குறான். ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தேவையற்றவன் சீமானாக்குபவன். இந்த இரண்டு தன்மையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது அல்லாஹ் நம்மை தேவையே இல்லாத மனிதராக மாற்றுறான். இன்னும் இந்த ஒரு வாரத்துக்கு இடையில நமக்கு செல்வத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். நீங்கள் செல்வத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கூட அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்வான். இன்னும் நீங்கள் நிறைய துவாக்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, அல்லாஹ் தாலா எந்த துவாவையுமே கபூல் செய்யறதில்லை அப்படின்னா இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதும்போது கண்டிப்பாக எல்லா தேவைகளையுமே உங்களுக்கு கபூலாக்குவான். ஏன்னா இது ஒரு மகத்தான திக்ரு. அதுவும் இந்த ஜுமா நாளில் ஜுமா தொழுத இடத்துலேருந்து நம்ம ஓதும்போது நிச்சயமாக பலனளிக்கும். ஏன்னா ஜுமா தொழுகைக்கு பிறகு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரம் தான் துவா கபூல் ஆகக்கூடிய நேரம் அப்படின்னும் நிறைய ஹதீஸ்களில் நம்ம பார்க்க முடியுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை இந்த நேரத்தில் இந்த நாளை நம்ம ஓதணும் அப்படின்னா மிகச்சிறந்த பலன்களை எல்லாம் நம்ம அடைந்து கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா தொழுத இடத்திலிருந்து யாரிடமும் பேசாமல் நீங்கள் தொழுகையை முடிச்சிங்க அப்படின்னா இந்த இரண்டு வார்த்தைகளை நீங்கள் 200 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகள் குறித்து கேளுங்க. இன்னும் உங்களுக்கு செல்வத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அதையும் கேளுங்க. இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த தேவையும் இல்லை, எந்த கஷ்டங்களும் இல்லை அப்படின்னா கூட எங்களுடைய வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கையாக மாற்றிக்கொடு யா அல்லாஹ், ஈருலகிலும் எங்களுக்கு சிறப்பை கொடு அப்படின்னு நீங்கள் துவா கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஈருலகிலுமே சிறப்பை உங்களுக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா கூட நீங்கள் ஜுமா தொழுக முடிகிற அந்த நேரத்தில் நீங்கள் அமர்ந்து யார்கிட்டையும் பேசாமல் 200 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைங்க. நிச்சயமாக அந்த ரப்பு அடுத்த ஜும்மாவுக்கு இடையில உங்களுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக்கி தருவான். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா இது ஒரு மகத்தான மாதத்தில் இருக்கிறோம், மகத்தான நாளில் இருக்கோம். இன்னும் துவா கபூலாகக்கூடிய நேரத்தில் அதுவும் அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்களை கொண்டு நம்ம கேட்குறோம். இது எல்லாமே சேர்ந்து நிச்சயமாக நமக்கு பலன் தரும். எனவே இந்த ஜும்மாவில் இந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.